Hey guys, நம்மளோட பிக் பாஸோட முதல் ப்ரோமோ. இந்த ப்ரோமோ அப்படின்றது வந்து கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட போறாங்க, என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் அப்படின்றத எப்பவுமே விஜேஎஸ் வந்து இன்ட்ரோவா குடுத்துட்டு போயிருவாரு. பட் இன்னைக்கான இன்ட்ரோ, இன்னைக்கான எபிசோட் என்னென்ன விஷயங்கள், ஹைலைட்டட் விஷயங்கள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து Re Entry அப்படின்றவங்களுக்கு வந்து வறுக்கப்பட்ட மொமெண்ட் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ரீ என்ட்ரியே இவங்க ரோஸ்ட் பண்றது அப்படின்றதே வந்து சும்மா டிஆர்பிக்காக ஆடக்கூடிய ஒரு பித்தலாட்டம் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, இவங்க Re Entry அனுப்புனா என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா அதுவும் குறிப்பிட்டாப்புல செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்க ஆட்கள் அப்படின்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. சோ இது வந்து 2 பேட்டர்னா பிரிக்கப்படுது. இந்த வாரம் ஒருத்தங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 8 பேர் வந்து உள்ளுக்கு வர போற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ரூமர் வந்து நடந்துட்டு இருக்கு. அது அடுத்த கட்டம் தர்ஷிகா, அன்ஷிதா, ஆனந்தி இவங்கெல்லாம் வர்ற மாதிரியான ஒரு கட்டம் வந்து இருக்கிற மாதிரி நமக்கு காமிச்சிருக்காங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வெளியே இருந்து வீட்டுக்குள்ள போனவங்க எல்லாருமே நாங்க இவ்வளவு விளையாண்டோம், நாங்க வந்து வெளியே போயிட்டோம், இவங்கெல்லாம் இங்க இருக்காங்களே அப்படின்ற ஒரு விதமான கோவத்தையோ இல்ல அதுக்கான ஒரு வன்மத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஆப்போசிட்ல இருக்கவங்க கிட்ட மக்களோட கருத்து அப்படின்னு சொல்லி தன்னோட வன்மத்தையும் கோவத்தையும் அந்த இடத்துல பிரதிபலிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்க. அப்படி எந்த இடத்துல யாரு வெறும் வன்மத்தை மட்டும் சொன்னா, மக்களோட ஒப்பீனியன் இல்லாம சொன்னான்றது எனக்கு தெரியல. மேபி இது சௌந்தர்யா அழுதாங்க இல்லையா, அதுக்காக பண்ணப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்மளால பார்க்க முடியுது. உள்ளுக்கு சொன்ன நிறைய கருத்துக்கள் அப்படின்றது மக்களாகிய நம்ம பேசின கருத்துக்களை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுல உண்மையாவே மக்களை வச்சு முட்டாளாக்குனது வந்து உள்ளுக்கு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் ஆக்குனாங்களா, இல்ல சேனல் சைட்ல இருந்து மக்களை முட்டாளாக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. இவங்களே உள்ளுக்கு கூப்பிட்டு இவங்களே அவங்கள ரோஸ்ட் பண்ற மொமெண்ட் அப்படின்றது வந்து எப்படி நியாயமான ஒரு மொமெண்டா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அததான் அந்த இடத்துல வந்து நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். பார்க்கலாம் இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல ரோஸ்ட் போட்டாதான் வீக்கெண்ட் எபிசோட் பரபரப்பா இருக்கும்ன்றதுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு பில்டப்பா தான் நான் பாக்குறேன். ஆனா சாச்சனாலாம் சமத்தையா நீங்க வாங்க போறாங்க அப்படின்றது மட்டும் கிளியரா தெரியுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்றதுதான்.